திருப்பாவைப் பாடல்களும் விளக்கமும் பூட்பாடல் முப்பது வங்கக் கடல் கடைந்த ராகம் சுருட்டி வங்கக் கடல் கடைந்த மாதவனைக் கேசவனை திங்கள் திருமுகத்து சேழையார் செங்க பறை கொண்ட வாற்றி அணி பொதுவை பெங்கமல தந்திரியல் பட்டற்பான் கோதை சொன்ன செங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பா மேங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோல் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலாலெங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய் பொருள் அலைகள் நிறைந்த பார்க்கடலைக் கடைந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனைக் கொன்ற கேசவனுமான கண்ணனே சந்திரனைப் போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன் அணிந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரத பலன் பெற்ற விபரத்தி ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்தையுடைய பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் இனிய தமிழில் முப்பது பாடல் பாடி பாமாலை தொடுத்திருக்கிறாள் இதனை படிப்பவர்கள் உயர்ந்த உடையவனும் அழகிய கண்களைக் கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்துக்கு அதிபதியுமான திருமாலின் ஆசியுடன் எங்கு சென்றாலும் செல்வச் செழிப்பு பெற்று இன்பமுடன் வாழ்வர்